நல்ல கமெண்ட் கூட ஒன்று கூட படிக்க முடியாதாயிடுச்சு. என்ன ராம் தூங்கலையாப்பா? ராம் உங்க மாமா தான் கேட்டாங்க. Thank you so much brother. Hi Karthi. Ganesh brother, நான் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்னாச்சு ராம்? பரவாயில்ல ராம், ஒன்றும் பிரச்சனை. நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஒர்க்லாம் எப்படி போகுது? ட்ரை பண்ணுறேன் brother. Thank you so much. ஏன் ராம் என்னாச்சு தெரியலையே, யாரு ராம்? வசந்தி என்னாச்சு சொல்லு. ஏண்டா பி டேஷு, உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைடா. விளக்கு என்ன போடா, சவுக்கு கட்ட போடா. ராம் விக்னேஷ் பிரதர், நீங்க எதுவும் கமெண்ட் பண்ணல, தப்பா எடுத்துக்க வேணாம். ஒண்ணும் இல்லை. சொல்லு ராம், அதுதான் பேர் மட்டும் போறிய சொல்லு ராம். ஆல்ரெடி இங்க மண்டே சூடாக்கிட்டு இருக்காங்க. நானே டென்ஷன் ஆக திருப்பி திருப்பி அதே போடுறேன். நான் தான் யாரு என்ன சொல்றேன்னு கேட்டேன். வசந்தி வசந்தின்னு கேக்குறேன், எனக்கு புரியல. மாமா இருக்கார், நீ சொல்லு. ஹாய் வந்துட்டார் ராஜ்குமார் பிரதர் வந்திருக்காரு. பேசுற திருப்பி ஆல்ரெடி சொல்லு ராம். சிவா ஹாய். ஃபேக் ஐடி மரியாதையாக கமெண்ட் பண்ணால் நான் மரியாதையாக உன்கிட்ட பேசுவேன். மரியாதை இல்லாமல் பேசினா எவனுக்கும் மரியாதை கிடையாது, அவ்வளோதான். நல்லா இருக்கேன் பாலமுருகன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Naveen hi. Rajkumar brother, thank you so much support பண்ணி பேசுனதுக்கு. Thank you so much Radha Bhavani, thank you. உள்ள இரு இருக்காங்களா? அப்படியா? நான் எதுக்கு கேட்டேன்னா, நேற்று ஒரு ஐடி ஒன்று வந்துச்சு. நான் உங்ககிட்ட வந்து ஸ்பேனர் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னேன். உடனே வந்து கொஞ்ச நேரத்துல வந்து திட்டிட்டு போச்சு ஒரு ஐடியில. அது யாருன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் திருப்பி திருப்பி நான் கேட்டேன் அந்த பேர் நீ சொல்லவும். சரி ஓகே தட்டி விடு. ராம் ஓடிட்டாரு. ராம் இங்க இருக்காரு, அக்கீன் ஓட மாட்டாரு ஓட மாட்டாரு.
எப்பா பி டீம், உனக்கு என்னப்பா பிரச்சனை? நான் லைவ்ல இருக்கிறது. ஐயா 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 ஐயா. போப்பா, போய் வேற வேலை இருந்தா போய் பாருப்பா, போப்பா. சாப்பிட்டேன் பாலமுருகன் தம்பி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சு ரா பவானி சிஸ்டர், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எப்பா நீ ஃபேக் ஐடி இல்லப்பா, சொல்லுப்பா. ராம் எங்க போற? புரியல. மணிமாறன் ஹாய். அகில் தம்பி உள்ளதா இருக்கியாப்பா? நீ இன்னும் இங்கே தான் இருக்கியா? இன்னும் போலியா? எங்க போற ராம்? தூக்கம் வந்துருச்சா? டைம் ஆயிடுச்சா? பிரதர், தமிழன் பிரதர், நேற்று வந்து மெயில் ஒன்று வந்துச்சு. அதில் வந்து அதிகமாக ஸ்பேனர் கொடுக்க வேண்டாம், கொடுத்தீங்கன்னா உங்கள் யூ சேனலுக்கு அஃபெக்ட் பண்ணுன்ற மாதிரி மெயில் போட்டிருக்காங்க. பட் ஆனால் ஏன்னு எனக்கு தெரியாது அது. Okay Vignesh brother, no problem, நான் பார்த்துக்கிறேன். Thank you so much. ஏண்டா டேஷ், உன் அக்காவுக்கு உனக்கு என்னடா உறவு? உன் தங்கச்சிக்கு உனக்கு என்ன உறவு? ஏண்டா உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களாடா டேய்? நீங்க தான் கூட பிறந்தவ எவா, உன் உன்னை பெத்தவ எவான்னு தெரியாத போவீங்க. அதே மாதிரி எல்லாரும் இருப்பாங்களாடா? உங்க புத்தியா வராதுடா, ஃபேக் ஐடிங்களா? அக்காவை அக்காவையும் தங்கச்சி தங்கச்சியா பாக்குறவங்களும் இருக்காங்கடா. பாரு அடிமா ராமுக்கு கிண்டலு.